மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்த்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றெங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்து இருந்து யாம் வந்த காரியமாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஆ.
இந்த பாடலின் விளக்கம்: காயாம்பூ வண்ணனே, மழைக்காலத்தில் மலை குகைக்குள்ளே உறைந்து கிடந்து உறங்கும் வீறு மிகுந்த சிங்கமானது உறக்கம் தெளிந்து எழுந்து அனல் கக்க விழித்து பிடரி மயிர் சிலிர்க்கும்படி நாற்புறமும் திரும்பி திரும்பி உதறி சோம்பல் முறித்து நிமிர்ந்து முழங்கி அந்த குகையிலிருந்து வெளியே புறப்பட்டு வருவது போல் நீ உன் கோயிலிலிருந்து இங்கு வந்தருள்வாயாக. அழகு பெற அமைந்த சிறந்து விளங்கும் அரியாசனத்தில் வீற்றிருந்து நாங்கள் வந்த காரியத்தை கேட்டு ஆராய்ந்து அருள் புரிவீராக என்று இந்த பாடலின் விளக்கம்.
கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். ஓவின தாரகை ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து பொருட்படுகின்றது விருப்பொடு நமக்கு.
தேவனச்செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே. தேவனச்செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுது அருளாயே.
இந்த பாடலின் விளக்கம்: மகாதேவா, திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, எவராலும் அறிதற்கு அரியவனே, எங்களுக்கு அறிந்து அனுபவித்தற்கு எளிமையானவனே, அழகிய குயில்கள் கூவின, கோழிகள் கூவின, பறவைகள் ஒலித்தன, சங்குகள் முழங்கின, விண்மீன்கள் ஒளி குன்றன, உதய கதிரொளி தோன்றுகின்றது. எம்பெருமானே, பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக. திருவுள்ளத்தில் விருப்பம் கொண்டு எங்களுக்கு நல்ல வீர கழல்கள் அணிந்த உன் திருவடி இரண்டினையும் காட்டுவாயாக என்று இந்த பாடலின் விளக்கம்.